பல்கலைக்கழகம் செல்கிற புதுமுக மாணவனாக அல்லது மாணவியாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால், அல்லது உங்களுடைய பிள்ளை இருந்ததுன்னு சொன்னால், அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது ஒரு நபர் இருந்தார்கள் என்று சொன்னால், இந்த காணொளி அவர்களுக்கானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். பல்கலைக்கழகம் செல்றது என்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களில் பெரும்பான்மையானவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்குது. அது நனவாகிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம். நாங்கள் எங்களோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் என்றதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வோம். அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் என்றதை நினைச்சு நாங்கள் சந்தோஷப்படுவோம். இந்த சந்தோஷத்தை தாண்டி நாங்கள் மட்டுமல்ல, எங்களை சுற்றி இருக்கிற எல்லோருமே சந்தோஷப்படுவார்கள். எங்களோட பெற்றார்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, எங்களில் அன்பு வைத்திருக்கிற எல்லோருமே சந்தோஷப்படுவார்கள். எங்களை பற்றி விசாரிப்பார்கள். எந்த பல்கலைக்கழகம் செல்கிறீர்கள், எந்த ஃபேக்கல்ட்டிக்கு போகிறீங்க, என்ன படிக்க போகிறீங்கன்னு சொல்லி எல்லாருமே விசாரிப்பார்கள். இதையும் தாண்டி ஒரு பல்கலைக்கழக வாழ்க்கையில் நாங்கள் ஜெயிக்க வேணும் அல்லது சக்ஸஸ்ஃபுல்லாக வர வேணும் என்று சொன்னால், சில விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு அந்த பல்கலைக்கழகத்துக்கு போகிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவடைந்த பின்னர் நாங்கள் பலர் நினைக்கிற விஷயம், அதுவும் குறிப்பாக எங்களை இனம் சார்ந்த மக்கள் நினைக்கிற விஷயம், எங்களோட படிப்பு முடிஞ்சது, நாங்கள் பெருசாக சாதிச்சிட்டோம் என்று சொல்லி நாங்கள் நினைப்போம். எங்களோட சாதனைகளை கொண்டாட வேணும். ஆனால் கல்விக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கல்வி என்றது ஒரு கடல், ஒரு பெரிய விஷயம். அது எந்த ஒரு பாயிண்ட்லையும் முடிவடையாது. என்ன நாங்கள் படிக்க படிக்க எவ்வளவோ விஷயங்களை நாங்கள் படித்து கொண்டு இருக்கலாம். எல்லா விஷயங்களுமே இன்டர்கனெக்டடான விஷயங்களாகத்தான் இருக்கும். அப்போ ஒரு ஃபீல்டில் நான் எக்ஸ்பர்டைஸாக இருந்தாலும் கூட எனக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கும் என்றதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேணும். அதனால் கல்வி பொதுத்தராத உயர்தரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு உலகத்தை பார்க்குறதுக்கான ஒரு நுழைவாயிலாகத்தான் எங்களுக்கு அது திறந்து விடப்பட்டிருக்கு. அதன் ஊடாகத்தான் நாங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு, அது நீங்கள் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸாக இருந்தாலும் சரி அல்லது ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் போகிறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய பெரும்பான்மையான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி சார்ந்த விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னா நான் அங்கே படித்தபடினால எந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் இங்கே சொல்லலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். முதலாவது விஷயம், படிக்கிற மைண்ட் செட்டோட போக வேண்டியது மிக மிக முக்கியமான விஷயம். நாங்கள் பலர் நினைக்கிறது யூனிவர்சிட்டியில் போய் ஃபன் எடுக்கலாம்னு சொல்லி, ஃபன் எடுக்கத்தான் வேணும். யூனிவர்சிட்டி லைஃப் பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்பி கிடைக்காது, அதனால ஃபன் எடுக்கத்தான் வேணும். ஆனால் உங்களுக்கு அந்த லைஃப்பில் சக்ஸஸாக வர வேணும் அல்லது மேலும் மேலும் படிக்க வேணும். இப்போ எல்லாருமே மேலும் மேலும் படிக்கிறார்கள். ஆனால் ஒரு ஃபீல்டில் நல்ல எக்ஸ்பர்டைஸாக வர வேணும் என்று சொல்லி சொன்னால், நான் அந்த ஃபீல்டில் நல்ல ஷைன் பண்ண வேணும் என்று சொன்னால், படிக்கிற மைண்ட் செட்டோட எப்பவும் இருக்கிறது அவசியம். படிக்கிற நேரத்தில் ஃபுல் கன்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறதோட என்ஜாய் பண்ணுற நேரத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறதும் அவசியமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், எங்களோட தமிழ் ஆக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், எங்கள் தமிழினம் சார்ந்த மக்களுக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை இந்த இங்கிலீஷ். அதுக்காண்டி எங்களுடைய சகோதர இன மாணவர்களுக்கு அது அந்த பிரச்சனை இல்லையண்டு இல்லை, பட் கம்பரேட்டிவ்லி பார்க்குற போது எங்களுடைய ஆக்களுக்கு இருக்கிற பிரச்சனை இந்த ஆங்கிலம் என்றது ஒரு பிரச்சனை தான்.
உங்களுக்கு சிங்களம் தெரியாட்டி கூட, சிங்களம் தெரிஞ்சிருக்க வேணும். ஆனால் சிங்களம் தெரியாட்டி கூட உங்களால் அகடமிக்கில் சாதிக்க முடியும். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா, இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தால் சாதிக்க முடியும். ஒரு விஷயத்தை மனதில் பதிச்சு கொள்ள வேண்டும். இங்கிலீஷ்ன்றது நாலேஜ் இல்லை, இது ஒரு லாங்குவேஜ். ஆனால் அந்த லாங்குவேஜின் மூலமாகத்தான் நாங்கள் பல விடயங்களை கற்றுக்கொள்ளலாம், பல பேரோட தொடர்பாடலை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பல்கலைக்கழகத்தில் வார அசைன்மெண்ட்ஸோ அல்ல பல்கலைக்கழகத்தில் வார பரீட்சைகளோ எழுத வேணும்னு சொன்னால், அல்லது வைவான்னு சொல்லப்படுகின்ற நேருக்கு நேர் கேள்வி கேட்கிற பரீட்சைகள், இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு தேவையான விஷயம் ஆங்கில புலமை என்றது. உங்களுக்கு கண்டென்ட் தெரியாட்டி இருந்தால் கூட, உண்மையை சொல்ல போனால் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் ஓரளவாவது நீங்கள் சமாளித்து அந்த மார்க்ஸ் எடுக்கலாம். இங்கிலீஷோட உங்களுக்கு இருக்கிற கான்ஃபிடென்ஸ், உங்களுக்கு இருக்கிற அந்த உறுதி, அதாவது ஒரு விஷயத்தில் இருக்கிற நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை ஆன்சர் பண்ணுறீங்க அல்ல கான்ஃபிடென்ட்டாக ஒன்றுக்கு நீங்கள் பதிலளிக்கிறீங்கன்னு சொன்னால் அது நிச்சயமாக உங்களோட மார்க்ஸில் அடட் ஆகும். அது மிக மிக முக்கியமான விஷயம். ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் பிழையான விஷயத்தை சொன்னால் கூட நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஒரு இடத்துல நீங்கள் சொன்னீங்க அல்லது எழுதுனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு மார்க்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். அது அடுத்த விஷயம். அடுத்தது ப்ராப்பராக நீங்கள் கம்யூனிகேட் பண்ண தெரிஞ்சிருக்க வேணும். ஆளிடை தொடர்பாடல்னு சொல்லுவோம். இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ண தெரிஞ்சிருக்க வேண்டும். உங்களோட இருக்கிற கலீக்காக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட சீனியர்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட அகடமிக்ஸாக இருந்தால், லெக்சரர் மேராக இருந்தால், டெமான்ஸ்ட்ரேட்டர்ஸ், அங்கே இருக்கிற அகடமிக் நான் அகடமிக் ஸ்டாஃப்ஸ் யாராக இருந்தாலும் அவையோட சரியான விதத்தில் தொடர்பாட தெரிஞ்சிருக்க வேணும். நீங்கள் போக போகத்தான் அதுக்குரிய அனுபவங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பட் எல்லாரோடையும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ண தெரிஞ்சிருக்க வேணும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பின்வாங்கி நின்று நாங்கள் நிற்கக்கூடாது. அதனால தான் நான் முதலே சொன்னால் லாங்குவேஜ்ன்றது ஒரு மிகப்பெரிய பேரியராக எங்கட இடங்கள்ல இருந்து போகிற மாணவர்களுக்கு இருக்கிறதா நான் அவதானிச்சிருக்கிறேன். அதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு நிற்காம உங்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவு கன்ஃபிடென்ட்டும் அதே நேரத்தில் அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸையும் நாங்கள் வளர்த்து கொண்டோம்னு சொன்னால் எத்தனையோ விஷயங்களை நாங்கள் பல்கலைக்கழகத்திலேருந்து கற்றுக்கொள்வோம். தனியே எங்கட சர்க்கிளுக்குள்ள மட்டும், இப்போ தமிழாக்கள்னா அங்கே போய் தமிழாக்களோட மட்டும்தான் அவை சேருவினம். அதே மாதிரி வேறு இது வேறு இன ஆக்கள்னு சொன்னால் அவையோட மட்டும்தான் சேருவோம் என்ற ஒரு நிலையை தாண்டி எல்லாரோடையும் பரலலாக பழக நாங்கள் பார்க்க வேணும். இப்போ உங்களுக்குண்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் ஒன்று இருக்கும். அதை தாண்டி நீங்கள் பலரோட நீங்கள் மூவ் பண்ண நாங்கள் பழக வேணும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலும் மேலும் உங்களுடைய ஆளுமை விருத்திக்கு உதவுறதோட உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில், உங்களோட கன்ஃபிடென்ட், பட் அது எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு இன்னொரு இடத்துக்கோ அல்லது இன்னொரு நாட்டுக்கோ அல்லது இன்னொரு பிரதேசத்துக்கோ போய் படிக்கிறதுக்கான ஒரு கன்ஃபிடென்ட்டையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் language, communication skills, interpersonal relationship, confidence இதுகளெல்லாம் பல்கலைக்கழக வாழ்க்கையில் நாங்கள் வளர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்களாக இருக்குது.
அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பல்கலைக்கழகத்துக்கு வார ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பிரதேசங்களில், வெவ்வேறு கல்ச்சரில், வெவ்வேறு என்விரான்மெண்ட்லேருந்து தான் வாரம். அதனால எல்லாரும் அங்கே ஒண்டண்டு இல்லை. ஒவ்வொருத்தட்ட தோட்டுகள், ஒவ்வொருத்தட்ட பிஹேவியர்ஸ் ஒவ்வொன்றுமே வித்தியாசமாக இருக்கும். அதனால் அவைய ஃப்ரெண்ட்ஸ் என்ற சர்க்கிளுக்குள்ளே வச்சு எல்லா விஷயங்களையும் அவையோட ஓப்பன் பண்ணணுமென்ட்டு நினைக்க தேவையில்லை. அவை ஒரு கலீக், நாங்கள் அவையோடு சேர்ந்துருக்கிறோம். சில சில விஷயங்களை நாங்கள் அவையோட பகிரலாம். பர்சனலான விஷயங்கள், உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை எந்த சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் பகிராமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லம். அதாவது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் உங்களுடைய கரியருக்கும் நல்லம். எல்லாரோடையும் ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண வேணும். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைய ஃப்ரெண்ட்ஸ் என்ற ஜோனுக்குள்ளே கொண்டு வரது எவ்வளவு தூரம் பொருத்தமானது என்றது எனக்கு தெரியாது. பட் உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் நீங்கள் அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி செல்லலாம். இல்லாட்டி அவை கம்ஃபர்டபுளாக இருந்து நீங்கள் உங்களுடைய கரியர் மற்றது உங்களுடைய டெவலப்மெண்ட், உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட், பர்சனல் க்ரோத்தில் கன்சன்ட்ரேட் பண்ணது நல்லமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தில் வெவ்வேறான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏழுமான அளவு அந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண பாருங்கள். அதில் ப்ரோக்ராம் தான் நீங்கள் செய்யணும் இல்லை, ஜஸ்ட் ஒரு வாலண்டியராக போய் நீங்கள் அதில் உதவி செய்தாலுமே நீங்கள் நோட்டட் ஆவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாரத்துக்கான சந்தர்ப்பங்கள் கூடவாக இருக்கும். இப்போ ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. உதாரணமாக எங்கட பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகமாக இருந்து அங்கே போகைக்கு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். சில நேரத்தில் அதை தாண்டி இன்னொரு பிரதேசத்தில் இருக்கிற யூனிவர்சிட்டிக்கு போகைக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவாக இருக்கும். அதை நினச்சி நீங்கள் வொரி பண்ண தேவையில்லை. ஓரளவு அந்த லாங்குவேஜ், அந்த பிரதேசத்துக்குரிய லாங்குவேஜை நீங்கள் படித்து கொண்டாலே பல இடங்களில் நீங்கள் ஷைன் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறேன். இன்னொரு விஷயம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் தயக்கம் காட்டாதீங்க. யாராவது உங்கள்கிட்ட உதவி கேட்டுச்சுன்னு சொன்னால் உங்களால் மேக்ஸிமம் செய்ய முடியாட்டி ஏழுமான அளவு, உங்களால் ஏழுமான அளவாவது நீங்கள் அதுக்கு உதவி செய்ய பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நோட்டட் ஆவீங்க. இன்னொரு விஷயம் மனதில் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயற்பாடு, நீங்கள் லெக்சர் ஹாலில் ஆன்சர் பண்ணுற விதம், நீங்கள் லெக்சர் ஹாலில் நடந்து கொள்கிற விதம், லெக்சர் ஹாலுக்கு வெளியே நீங்கள் நடந்து கொள்கிற விதம் எல்லாத்தையும் ஒரு கேமரா பார்த்து கொண்டு இருக்கின்றதை மனதில் வச்சு நடந்து கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய யூனிவர்சிட்டி லைஃப்பில் சக்ஸஸ் ஆக வேணுமென்று நினைச்சிங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தை மனதுக்குள்ளே வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் உங்களோட லெக்சரர் மாதிரி, எல்லா லெக்சரர் மேலும் உங்களை கவனிக்காட்டியும் ஒன்று ரெண்டு பேராவது உங்களை நோட் பண்ணி கொண்டு இருப்பினம். நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க, அவையோட என்ன மாதிரி நீங்கள் மூவ் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கொள்வீங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பவும் ஏழுமான அளவு ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட, பாசிட்டிவான ஆளாக, எல்லாரோடையும் பழகக்கூடிய ஆளாக, கொஞ்சம் ஈஸி கோயிங்கான ஆளாக, அதே நேரத்தில் உங்களோட விஷயத்தில் சரியான கண்ணாக இருக்கிற ஆளாக இருந்தீங்கன்னு சொன்னால் பல்கலைக்கழக வாழ்க்கையில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதே நேரத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகவும் ஆகலாம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 3 வருஷமோ அல்லது 4 வருஷம் நீங்கள் படித்த பிறகு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்கிறார்கள் உங்களுக்கு எவ்வளோ தூரம் இருப்பினம் என்று எனக்கு தெரியாது. It's very important. Having a human connection is very important. But அதே நேரத்தில் உங்களோட பர்சனல் க்ரோத், டெவலப்மெண்ட், அதுண்ட சக்ஸஸ், அதை தாண்டி நீங்கள் ஒரு போஸ்ட் கிராஜுவேட்டோ அல்லது உங்களோட கரியரில் நீங்கள் முன்னேற வேணும்னு சொன்னால் உங்களையும் இந்த காலப்பகுதிக்குள்ளே வளர்த்தெடுக்க வேண்டியது முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் யூனிவர்சிட்டி டிகிரி தாண்டி ஏதாவது டிப்ளோமாஸோ அல்லது சர்டிஃபிகேட் கோர்சஸ் இருந்தது, வீக்கெண்ட்ஸில் அது படிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் தயவு செய்து அதுகளை படியுங்க. தனியாக டிகிரி மட்டும் ஒரு வேலை வாய்ப்புக்கோ அல்லது உங்களை வளர்க்குறதுக்கோ இந்த காலத்தில் காணாது. அதனால் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் படிக்க வேணும். அதே நேரத்தில் அதுலேயும் கன்சென்ட்ரேட் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுறதோட உங்களோட படிப்பில் உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் கன்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளவோ தூரத்துக்கு முன்னேறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பல்கலைக்கழக வாழ்க்கை இனிமையானது. ஆனால் அது கடைசியில் இறுதியில் அது உங்களுக்கு இனிமையானதாகவோ அல்லது யூஸ்ஃபுல்லாக முடிகிறதுன்றது உங்களோட கையில் தான் இருக்குது. வாழ்க்கை வாழ்வதற்காகவே. நன்றி.